அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். 30/7/2024 இன்று செவ்வாய்க்கிழமை. கருத்தை சொல்லும் குட்டி கதை. அந்த கதை என்னன்றதை இந்த பதிவில் பார்த்துடலாமா? என்ன அப்படின்னா, ஒரு நம்ம எல்லாருமே பேங்க்ல வந்து பணம் எடுக்கிறது அப்படின்றது அவசியம். அவசியன்றது இல்லாமல் ஒரு பழக்கமாகவே நமக்கு இருக்குது. எதாக இருந்தாலும் ஒரு சேமிப்புக்காண்டி ஒரு பணத்தை வந்து பேங்க்ல தான் நம்ம போடுறோம். அப்படிப்பட்ட அந்த பணத்தை வந்து எடுக்கிறதும் நமக்கு வழக்கமானதான். அதே மாதிரி ஒருத்தர் வந்து பேங்க்ல உள்ள பணத்தை வந்து எடுக்க போறார். எடுக்க போகும்போது அங்கே வந்து கேஷர்கிட்ட போயிட்டு, அம்மா அந்த பணத்தை கொஞ்சம் எண்ணி தரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே இதை கேட்டு அவர் என்ன பண்றாரு, அந்த கேஷர் வந்து சொல்றாங்க, என்ன அப்படின்னா, என்ன ஒரு பணம் கம்மியாக இருக்கு, ஒரு நோட்டு கம்மியாக இருக்கா மாதிரி இருக்கா, அந்த ஒரு நோட்டில் நீங்கள் ஒன்றும் வளர்ந்துட போகிறது இல்லை, போங்க அப்படின்னு சொல்லி அந்த கேஷர் சொல்லுது. உடனே இவர் சொல்கிறாரு, அது இல்லைம்மா, ஒரு நோட்டு கம்மியாக இல்லை, ஒரு நோட்டு கூட இருக்காப்புல இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த கேஷர் அம்மா என்ன பண்ணுறாங்க, உடனே வெடுக்குன்னு பணத்தை பிடுங்கி மிஷினில் 4 தடவை, கையில் 4 தடவை எண்ணி கொடுக்குறாங்க. அதாவது அவர் வந்து மரியாதையாக கேட்டார், அம்மா எனக்கு எண்ணி கொடுங்கன்னு கேட்டார். ஒரு நோட்டு கம்மியாக இருக்குன்னு சொல்லி கேட்டால் கொடுக்கல. ஆனால் ஒரு நோட்டு கூட இருக்குன்னு சொன்னோடனே மிஷினில் 4 வரை, கையில் 4 முறை எடுத்து கொடுத்தாங்க. இதுதாங்க வாழ்க்கை. ஆக மொத்தத்தில் ஒரு நோட்டு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, யாருக்கும் கூடுதலாக கொடுத்துடக்கூடாதுன்னு நினைக்கிற அந்த காலத்தில் நம்ம வார்த்தைகளை பேசி சாமர்த்தியமாக வாழ கற்றுக்கணும். அப்போ தான் இந்த உலகத்தில் நம்ம வாழ முடியும் அப்படின்றத இந்த கதை நம்ம உணர்த்துது. அது மட்டும் இல்லாமல் அதுக்குன்னு அள்ளி கொடுக்குற மகானாவும் ஆயிடக்கூடாது, வாங்கிக்கிட்டே இருக்கிற எதுவும் சும்மா இருக்கிறவங்களாலாம் ஆயிடக்கூடாது. அதனால என்றைக்குமே சாமர்த்தியமாகவும் வார்த்தைகளால் என்றைக்குமே ஒன்றிணைஞ்சும் நம்ம சாமர்த்தியமாக செயல்பட்டோம்னா இந்த உலகத்தில் நாமளும் நிம்மதியாக வாழலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விஷயத்திலே வீராட்சி ஊராட்சி நல்நிலைப்பள்ளி செவ்வாய்ப்பட்டியில் நான் 8ஆம் வகுப்பு பயின்று வருகிறேன். உங்கள் சிந்தனையில் நான். நன்றி, வணக்கம்.